அந்த மாதிரி சுத்திட்டு இருக்கிற கை வைப்ர்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு பாத்த உடனே வந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு நீங்க செட்ல ரொம்ப காமா patientயா இருக்காங்க காமா இருந்தாரா ஓகே சரி சோ ஹவ் இஸ் தமிழ் தெரியு நீங்க தமிழ்ல பேசல நல்லா இருக்காங்க एक्चुअली நம்ம சாங் ரொம்ப பிடிச்சிருக்கு பொல்லாத குருவி நைஸ் சோ ஹவ் இஸ் யுவர் ஃபீலிங் இந்த படம் வந்து வைப் ஆகுது நான் எப்பவுமே யோசிப்பேன் அந்த ரொமான்டிக் காமெடி இல்ல நான் இல்ல நான் நடிக்கிறேன் இல்ல நான் அப்படி இல்ல இல்ல நடிச்சிருக்கேன் இல்ல இல்ல மான்டாஜ் மான்டாஜ் மான்டேஜ் சாங்ல வந்து நம்ம யூ நோ தே வில் பீ லாஃபிங் ஸ்லோ மோஷன்ல பேசிட்டு ஏதோ இன்டராக்ஷன் பண்ணிட்டே இருக்கணும் அப்போ என்ன பேசிட்டு இருப்பாங்க நான் யோசிச்சுட்டே இருப்பேன்

அந்த பாட்டு கேக்கவே இல்ல நீங்க இன்னும் நிறைய சொல்லுங்க சொல்லுங்க ஆமா ஒரு சொன்னதான் ஞாபகம் அமெரிக்கால நாசால ஒரு சயின்டிஸ்ட் சரி அவரு வந்து சாரி அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஹார்ட் சர்ஜன் அவங்க வைஃப் வந்துட்டு நான் சைல ساينடிஸ்ட் ஒரு பார்ட்டில மீட் பண்ணேன். அவங்க வந்து உங்களால தாங்க நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுவோம் ஐயோ ரொம்ப உங்கள என்ன என்ன பண்ணே அப்படியே மேதமான் பாத்தீங்களா இல்ல இல்ல ஒரு ஒரு சாங் கேட்டு நாங்க லவ்ல விழுந்து நான் வந்து இதுக்கு வர ஹாப்பாயா இருக்கு அந்த சாங் தான் அப்படின்ட்டு இந்த சாங் எங்களுக்காக ஆடுங்கன்னு சொல்லி ப்ளே பண்ணாங்க. ஓகே அந்த லோ ரிச் ஒரு கெஸ் நீ ஒரே ஒரு பாட் உங்களுக்கு பிடிச்ச எதை சொல்றீங்க? சீயோ சும்மா அவனும் சொல்லுங்க.

ரொம்ப தமிழ் சினிமாவில வரல ஸோ டெஃபினட்டாக வந்து இது வந்து ரொம்ப ஹார்ட் ஹிட்டிங்காக இருக்கும் ஓ இப்படி ஒன்று இருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு அதில் நிறைய ஃபீமேல் கேரக்டர்ஸ் தான் வந்து இந்த படத்தை வந்து எலிவேட் பண்ணுறது நான் ஒரு சின்னதாக ஒரு சப்போர்ட்டிங் மாதிரி இருக்கும் அந்த படத்தில் எப்பயுமே ஒண்ணு இருந்தாவே பயங்கரமா கலாச்சி கலகலப்பா கொண்டு போயிடுவீங்க அது அது மூணு ஹீரோயின் வேற இல்ல சைலண்ட் ஆக்கி வச்சிருக்காங்க தரக்கு வர போட்டுங்க மூணுமே கிடைக்கல ஒரு ஹீரோயின் வந்து ஒரு மூணு நாள் தான் ஷூட்டிங் இவங்க அதுக்கப்புறம் காணும் திருப்பி சரக்கு அடிக்கிற சீன் போயிட்டேன் இவங்க வந்து போலீஸ் அவங்க வந்து ஒரு மதர் கேரக்டர் ஹீரோயின் அந்த மாதிரி ஹீரோ ஹீரோயின் அந்த டியூட் அந்த மாதிரிலாம் இல்லாம ஒரு ஒரு டோட்டலா டிஃபரெண்ட் ஜானர்

அண்ணாம நீங்க அந்த சீன்ல வந்து பாத்ததுக்கு அப்புறம் இவன் நீங்க உங்களுக்கு ஒரு மாதிரி தெரியும் அப்படின்ட்டு அப்படியே பிளாங்கா நின்று இருந்தேன் நான் பிரபு வந்துட்டு பயமா சொல்லிட்டு இருந்தாரு இந்த மாதிரி ஆமாண்ணே அது இங்க வந்து இதுக்கப்புறம் அது போய் இதுக்கப்புறம் அப்படி கரெக்டாக இவன் நீங்க பாக்குறீங்கன்ற மாதிரி எதோ சொன்னாரு பிளாங்காக இருந்தேன் விஜய் சார் வந்து என்னடா பாக்குறேன் இல்ல உங்களுக்கு கதை தெரியும் நீங்க என்னன்னா டவுட் கேட்கலாம்னு எனக்கு ஒண்ணுமே தெரியாது நான் என்ன கேட்கறதே ஏ இவ்வளவு நாள் ஷூட்டிங் பண்ண கதை இல்லை எப்படி பிரபுடே நீ என்ன கேட்குறேன்ட்டு சந்தனுகதன் கதை தெரியும் பட் தெரியும் பயங்கரமா வருது இல்ல அதுல ஒரு டவுட் இருக்கு அதுலயுமே தனுஷி சாரோட உங்களுக்கு அதிகமான அதே மாதிரி ரஜினி சார் சொன்னாங்க எந்த படம் சார் நீ அந்த மாதிரி எதுவும் இல்ல சரி நெக்ஸ்ட் யாராச்சும் ரெண்டு மட்டும் டைம் இல்ல அப்படி இல்ல ஓரளவுக்கு வெங்கட் பபு ஃபர்ஸ்ட்ல இருந்து அவர் கதை சொன்னதில்லை இதுவரை கேட்டா வந்து இன்னைக்கு தெரியல அப்படின்னு தான் சொல்லுவார் அதே மாதிரி வந்து இப்ப வந்து பெரிய படம் பண்றதுனால வந்துட்டு உனக்கு எல்லாம் தெரியுமா அப்படின்னு தான் கேட்கிறாரு ஃபர்ஸ்ட்ல இருந்து சரோஜால இருந்து வந்து இதுவரையும் கதை சொன்னதில்லை அடிக்கும் நடிக்கும்போது எல்லாம் ஓடிக்கிட்டே இருப்போம் நைட் ஆனா திருப்பி வந்து ஈவினிங் ஷூட்டிங் போகும்போது சரண் சரண் எல்லாம் கேட்கும் போது இன்னைக்கு என்ன இருக்கும் அதே தான்டா ஓட்டு மேல ஓடி அங்க இருந்து இங்கே இங்க இருந்தாங்க ஓடிக்கிட்டே இருப்போம் காலையில் விட்டுருவாங்க போயிட்டு திருப்பி நாளைக்கு வந்து ஓடலாம் அப்படின்னு இருக்கும் ஸோ படம் பார்த்தா தான் தெரியும் ஜென்ரலா வெங்கட் பிரபு படம் எல்லாம் உங்க வீட்டுல அவங்க அண்ணா பெரிய ஒரு மாஸ் தான் இருக்காரு வண்டி வரும்போது பிக்கப் உங்களுக்கு வண்டி பிக்கப் பண்ண வருமா இல்லை அவருக்கு ஆச்சு ரீசெண்டா ஆச்சு கொஞ்ச நாள் நடுவில் அப்படியே வந்து சும்மா வீட்டில் உட்காந்து டிவி பாக்கும்போது வந்து தார் வந்துருக்கு நாங்க வந்திருக்காங்க வந்துருக்காங்க நம்ம யாரும் சொல்லவே இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன் சரி ஒரு நம்பிக்கையில தான் போனேன் யாரோ ஒருத்தர் அடிச்சாரு தடை சொல்லணும் அவரு வந்திருப்பார் போல இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணேன் அப்போ இவன் மேக்கப் கிட்லாம் எடுத்துக்கிட்டு ஷூட்டிங் போயிட்டு இருந்தான் இன்னும் மாறிடுச்சு இவெல்லாம் நான் சொல்லிட்டு போவேன் இப்படியே நான் ஷூட்டிங் போவேன் கொஞ்சம் இந்த வாரெல்லாம் பாருங்கட்டு அவன் சொல்லிடுவான் இந்த மாதிரி இந்த இவங்கெல்லாம் வருவாங்க கொஞ்சம் பார்த்து இந்த பில்லாம் செட்டில் பண்ண ஷூட்டிங் போயிட்டு வந்தேன் எந்த படம்னா எல்லாம் பெரிய படம் சொல்லிட்டு இருப்பான் ஸோ அதனால கொஞ்சம் அடக்கி வைக்கிறாங்க

சார் ஆக்சுவலி அவ்வளோ அண்ணாடி சொன்ன மாதிரி ஸோ இந்த படம் இந்த படம் வந்து ரொம்ப கன்டென்ட்டாக கொஞ்சம் புதுசா இருக்கும் ஆடியன்ஸ்க்கு ஸோ அது கன்வே பண்ணுற முதல் என்னதான் கடையை நாங்கள் ரெடி பண்ணி பெஹேண்ட் த ஸ்க்ரீன் நாங்கள் ஒர்க் பண்ணாலும் ஸோ அதை ஒரு மீடியமா பயன்படுத்துறது வந்து ஆர்டிஸ்ட் தான் ஸோ ரொம்ப யூஷுவலா த்ரில்லர் அண்ட் ஒரு டார்க் ப்ளேவர்ஸ் மூவிஸ் வந்து இவங்க இவங்க தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டெம்ப்ளேட் ஒண்ணு இருக்கு த்ரில்லரா இந்த ஆக்டர் சூப்பரா பண்ண வருபா எங்களுக்குமே ப்ரொடியூசர் கிட்ட கதை சொல்லும் போது ஒரு அஞ்சு ஹீரோ அவரும் சொன்னாரு சார் இவங்க எல்லாம் பண்ண சூப்பரா இருக்கும்பா அப்படின்னாரு ஆக்சுவலி நாங்க அதை இல்ல அந்த கண்டிப்பா கிடையாது ஆக்சுவலி ஏன்னா ஒரு பண்ணதே இல்லை அந்த சேனல் சோ அதை வந்து பண்ணவே கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவா இருந்தோம் ரொம்ப ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நாங்க சூஸ் பண்ணது வைபவன் சூஸ் பண்ணியிருந்தேன் நான் சொல்றது மது சார் இதுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே நாங்க பிக்சேக்ல பாத்தீங்கன்னா வைபவ சார் போட்டோ வச்சு தான் நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து ஆக்சுவலி அப்ரோச் பண்ணிட்டு இருந்தோம் இவர் ரொம்ப நீங்க யூஸ்வலா பயலாக் கவுண்டர் அடிச்சுக்கிட்டு இப்போ எப்படி பாக்குறீங்களோ அதே மாதிரி மாதிரிதான் இருப்பாரு கதை சொல்லி முடிச்சேன் எனக்கு செட் ஆகும் அது ரொம்ப சீரியஸா இருக்கே சரி ஓகே கதை நல்லா இருக்கு நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாரு எப்படி என்ன மாதிரி அப்படின்னும் போது நான் அவருகிட்ட சொன்னது ஒன்னே வந்துதான் அதுக்கப்புறம் எதுவுமே சொல்லல இப்ப நீங்க கதை கேட்கும்போது போது நீங்க எப்படி நான் இவ்வளவு சீரியஸா கேட்டிங்க இதே மாதிரி எனக்கு ஸ்பாட்ல கேமரா முன்னாடி இருந்துட்டாலே ஐ வில் பி ஹாப்பி சோ இது நம்ம கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆயிடும் அண்ட் அந்த லுக் சோ சால்ட் அண்ட் பேப்பர் லுக் வந்து ரொம்ப பெருசா பண்ணலனாலும் மைல்யூட்டா சின்ன ஒரு டிஃபரன்சியேஷன் இருக்கும் நீங்க ட்ரைலர் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் சோ அந்த லுக்கும் நாங்க அழகா செட் பண்ணி கலர் பேலட் அண்ட் மேக்கிங் வைஸ் அதான் சொன்னேன் மொத்த க்ரூமே உட்காந்து மீட்டிங் வச்சு இப்படிதான் இந்த படம் வரப்போகுதுன்றதுல ரொம்ப கான்சியஸா தான் இந்த படம் பண்ணேன் அண்ட் ஒன்ஸ் அகைன் நான் திருப்பி திருப்பி அங்கே ஒரு தடவை சொன்ன எங்கேயும் சொல்றேன் ஸோ பெரிய டேரெக்டர்ஸ் கிட்ட ஒர்க் பண்ணாதான் அவங்க நல்லா படம் பண்ணுவாங்கன்ற ஒரு மித்து இருக்கு ஸோ டெஃபினட்டாக இந்த படம் மேக்கிங் படம் நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறது வந்து ஆடியன்ஸ் அண்ட் நீங்க டிசைட் பண்ணுவீங்க அது எனக்கு நம்பிக்கை இருக்கு பட் மேக்கிங் வைஸ் இந்த படம் டெக்னிக்கலாக ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்கோம் ஸோ அதுதான் நான் இங்கே திருப்பி நான் சொல்ல விரும்புறேன் ஸோ பெரிய டேரக்டர்ஸ் கிட்ட ஒர்க் பண்ணாதான் இவங்க இந்த நல்ல படம் பண்ணுவாங்க மேக்கிங்காக மிரட்டுவாங்கன்ற ஒரு விஷயம் வந்து அதுக்கு ஒரு மாதிரி இருக்கு ஸோ அவ்வளோ வேற ஒன்றும் இல்லை எல்லாருக்கும் வணக்கம் சாரி த்ரூ அவுட் ஏதோ கொஞ்சம் வீட்டில் மாதிரி ஆயிடுச்சு ஒரு த்ரீ ஃபோர் டேஸாக அதுக்கு ஃபஸ்ட் எல்லாரும் பண்ணிக்கணும் எல்லோரும் எல்லோருக்கும் தேங்க்ஸ் சொல்லிட்டாங்க ஸோ நான் வந்து சக்தி புரோ அவருக்கு வந்து ரொம்ப தேங்க்ஸ் சொல்லணும் லாஸ்ட் பொண்ணும் பண்ணார் இந்த பொருளாம் இப்போதான் சொல்லிட்டு இருந்தார் நல்லா பெருசாக பண்ணலாம் அப்படின்ட்டு அண்டு தானியா தேங்க் யூ ஒரு போலீஸ் நடிச்சதுக்கு அந்த சரஸ் பண்ண கேரக்டர் வந்து யாருமே ஒத்துக்கல ஸோ பாலாஜி என்ன சொல்லி போட்டு வந்தாருன்னு தெரியல அவங்க நடிச்சுட்டாங்க அந்த இப்போதான் ஷரீஃப் பற்றி எனக்கு தெரியும் டைரக்டர் ஷரீஃப் பற்றி அவர் யார்கிட்ட ஒர்க் பண்ணலன்ட்டு அந்த எங்ககிட்ட கதை சொல்லும்போது எதுவும் சொன்னீங்களில் எதுவும் சொன்னார் சொன்னாங்க பட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு ஆப்வியஸ்லி ஷார்ட் இருந்து நிறைய பேர் பெரிய இடங்கள்ல இருக்காங்க ஸோ நெக்ஸ்ட் இடம் சரி பிடிப்பார் எங்கள் உதய் அவருக்கு எனக்கும் ஹஸ்பண்ட் வைஃப் மாதிரி டெய்லி காலைல கூட சண்டை போச்சு அண்ட் மது சார் வெல்கம் டு தமிழ் சினிமா இது நீங்கள் சொல்கிற நல்லா இல்லை கஷ்டங்களில் ரொம்ப ஈஸி படம் கிடும் ஜாலியாக அடுத்த படம் எடுங்க சக்தி சாரே வந்து பண்ணுவார் அடுத்து வர விட்டுட்டா மன்ன எல்லாரும் எல்லாருமே வந்து அவங்க ட்ரீம் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க எனக்கு வந்து மெயினாக வந்து மது சார் அவரோட ட்ரீம் இது அந்த படம் வந்து பெருசாக அவர் அதான் ஃபஸ்ட்டு டைட்டில் ப்ரொடக்ஷன் டைட்டில் போய் பார்த்துக்கிட்டு ரொம்ப ஹாப்பியானார் ரெண்டாவது வந்து எங்கள் கேமராமேன் பாலாஜி அவங்களோட ஒய்ஃபோட மிகப்பெரிய டீம் பாலாஜி இப்போ வந்து ஸ்க்ரீனில் பார்க்கணுன்ட்டு பட் அவங்க இல்லை இந்த படம் ஷூட் பண்ணும்போது இறந்துட்டாங்க ஸோ அவனுக்காக இந்த படம் ரிவ்யூ நீங்கள் டெஃபினட்டாக நல்லா இருந்தோம் வீட்டு பாப்பு நீங்கள் சரி இருபத்தஞ்சாவது படம் டாக்டேஷன் அப்படி எனக்கே தெரியல சரி தான் சொன்னார் படம் பண்ணியிருக்கீங்க அதுக்கப்புறம் சரி அப்படி கரண்ட் போட்டு பார்த்தா எல்லது ஒரு டே சேர்த்து சரி ஓகே தேர்ட்டி சிக்ஸ் ஃபிலிம் ஓகே டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிம் வந்துட்டு இங்கே எல்லாேரும் முன்னாடியும் வந்து நின்று ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ இந்த படம் வந்து டெஃபினட்டாக நீங்கள் வந்து ஒரு ஒரு நல்ல இருஃபினட்டாக கொடுப்பீங்க ஏன்னா ஒரு புதுமையான ஒரு ஒரு லைன் இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு இவங்க சொன்ன மாதிரி வரல கேட்டாலும் ஒரு புதுசாக இருந்துச்சு கதை வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு சரி இப்போது சொன்ன பேர் தோணுச்சு எனக்கு ஏன் இப்போ நம்ம சீரியஸ் எதுக்குறாங்க விஷயம் கிராமடியாக பண்ணலாமேன்ட்டு இல்லை நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் ரெண்டு மூணு பெரிய டேரக்டர் பேர்லாம் சொன்னார் அவங்ககிட்ட வரேன்ட்டு பயங்கரமாக இருக்குதுன்னு இப்போ இப்போதான் தெரியுது வந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ்லேருந்து ஸோ தேங்க்யூ